தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பேசினார். வள்ளுவர் கோட்டத்தில் அந்த கல் தோரணத்திற்கு துணி அமைத்து அசைவது போல் காட்டினார் கலைஞர். அதுதானே கவிதை உலகம் என்று சுட்டி காட்டினார். மிக அருமையான மேற்கோள். பேசிய பேச்சுக்களை எடுத்துக்கொண்டாலே பேசுகிற ஆற்றல் திமுக காரனுக்கு வந்துவிடும். கவிதை நூலில் உள்ளதையெல்லாம் பேசிவிட்டார்கள். என்ன பேசுவது என்பது முக்கியமல்ல. கடைகோடியில் இருக்கிற தொண்டனை அழைத்து கலைஞர் கவிதையை சொல்லு என்றால் என்னை விட, சூர்யாவை விட, பரந்தாமனை விட, அண்ணன் லெனினை விட, செந்தில் வேலை விட, ஏன் அமைச்சரை விட அருமையாக கலைஞர் கவிதை படிக்கிற தொண்டன் திமுக கழகத்தில் உண்டு என்பதை நாடறியும். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். கம்பன் வீட்டு கட்டுத்தறி கவி பாடுமா கவி பாடாதா யாமறியேன். ஆனால் கலைஞர் வீட்டு தட்டுமுட்டு சாமானும் கவிதை படிக்கும் என்பதற்கான அறிவு கூடாரம் திமுக. கலைஞர் கவியரங்கில் ஒவ்வொரு கவிஞர்களை அழைப்பார். அப்துல் ரஹ்மானை சொல்லுவார், கவியூரில் சென்று வெற்றி பெற்று வரும் நேரம், கவியூரில் சென்று வெற்றி பெற்று வரும் நேரம் என்ன வெகுமானம் வேண்டும் என்று கேட்டால் அழைத்து வாருங்கள் அப்துல் ரஹ்மானை என்பேன் நான். கலைஞர் அழைக்கிற விதம். அந்த அப்துல் ரஹ்மான ஒரு புத்தகத்திற்கு அனுந்துரை எழுதுகிறார். அதை எழுதுகிறார், நேற்று இரவு தமிழ் தாய் என் கனவில் வந்தாள். எழுதுவது அப்துல் ரஹ்மான், பேசுவது govichezhiyan. நேற்று இரவு தமிழ் தாய் என் கனவில் வந்தால் உன் முகவரி எதுவென்று கேட்டேன். இல்லத்து முகவரியா அலுவலகத்து முகவரியா என்று கேட்டாள். நான் கேட்டேன், உனக்கு அலுவலகம் வேறு இல்லம் வேறா என்றேன். ஆமாம் என்றால் சொல் என்றேன். இல்லத்து முகவரி கோபாலபுரம், அலுவலகத்து முகவரி அண்ணா அறிவாலயம். அதுதான் டாக்டர் கலைஞர். இதைவிட கலைஞரை தமிழை படைக்க என்ன வேண்டும்? வள்ளுவர் கோட்டத்தை சொன்னாரே, வெளியே அண்ணாவின் சிலை. கூர்ந்து பார்க்க வேண்டும் கலைஞருடைய கவித்துவம். உள்ளே வள்ளுவர், வெளியே அண்ணா. அண்ணா சிலை திறப்பு விழா. அந்த கவியரங்கில் கலைஞர் கவியரங்க தலைவர் கவிச்சுடர் மரியாதைக்குரிய கவி பேரரசு வைரமுத்து கவியரங்கில் கவி பாடுகிறார். அந்த வைரமுத்து தான் முதலில் பாடும்போது சொன்னார், என் குலத்தில் கல்லெறிந்தவன் என்ற புத்தகத்தில் வைரமுத்து எழுதுகிறார், இரவு 12 மணிக்கு மேல் முதலிரவை நாடுகிற இளங்காலை முதல் மணமகன் கலைஞரின் பேச்சை காதில் கேட்டுவிட்டால் முதலிரவுக்கு செல்ல மறுக்கிறான், உன் பேச்சிலே சொக்கி போகிறான். தலைவா, இரவு 12 மணிக்கு மேல் நீ பேசக்கூடாது. கலைஞரை வச்சுக்கொண்டு கவிதை படைத்தார். இரவு 12 மணிக்கு மேல் நீ பேசக்கூடாது. கனவுகளை அதிகமாக மனதில் தேக்கிய கட்டிலங்காலை ஒருவன் முதலிரவுக்கு செல்லுகிற பொழுது உன் காதின் ஓசை கேட்டு விட்டால் முதலிரவுக்கு செல்ல மறுக்கிறான், உன் பேச்சிலே சொக்கி போகிறான். இறைவா, 12 மணிக்கு மேல் பேசக்கூடாது. ஒரே கைதட்டல். காத்திருந்த வைரமுத்து அடுத்து சொன்னாராம், பெண் பாவம் பொல்லாதது. அந்த அண்ணா சிலை திறப்பு விழா கவியரங்கம் கலைஞர் வைரமுத்து கலந்து கொள்கிறார். பாடும்போது சொன்னாராம், கல்லெஞ்ச காரணி, ஆமாம் கல்லெஞ்ச காரணி, கலைஞர் கவியரங்க தலைவர் வைரமுத்து சொல்லுகிறார், கல்லெஞ்ச காரணி, ஆமாம் கல்லெஞ்ச காரணி. புலவர்கள் தான் கலைஞரை, அறிஞர்களை, தலைவர்களை இன் என்ற ஒற்றை எழுத்தை போட்டு பெருமையாக சொல்வார்கள். காரணம் கேட்டால் சொல்லுவார்கள், இறைவனை இறைவன் என்று சொல்லவில்லையா, தலைவரை தலைவன் என்று சொல்லவில்லையா? எனவே கல்லெஞ்ச காரணி, ஆமாம் கல்லெஞ்ச காரணி, பூவிதழ்னு மென்மையான உள்ளம் படைத்த அண்ணாவின் சிலையை கல் சிலை கொண்டு ஒதுக்குவதை, சிலை கொண்டு ஒதுக்குவதை பார்த்து கொண்டிருந்த கல் நெஞ்ச காரணி, கல் நெஞ்ச காரணி, ஆமாம் கல் நெஞ்ச காரணி, பூவிதனும் மென்மையான உள்ளம் படைத்த அண்ணாவின் சிலையை உளி கொண்டு செதுக்குவதை கண்கொண்டு பார்த்து கொண்டிருந்த கல் நெஞ்ச காரணி. ஒரே கரவொலி கலைஞர் உள்பட. கடைசி வரிசையில் வைரமுத்து. அடுத்து சொன்னாராம், ஓரவஞ்சனை காரணி. கலைஞர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, ஓரத்தில் உட்கார வச்சிருந்தாலும் சொல்றா நாட்டுன்னு நினைச்சிருக்காரு. ஓரவஞ்சனை காரணி, ஆமாம் நீ ஓரவஞ்சனை காரணி, வான்புகழ் கொண்ட வள்ளுவனுக்கு உள்ளே சிலை வைத்து விட்டு எம்மை ஆளாக்கி அண்ணாவை வாயில் காப்போரனாக உட்கார வைத்திருக்கிறாயே, ஓரவஞ்சனை காரணி. ஆக ஒரு வள்ளுவர் கோட்ட திறப்பு விழாவிலே கவிதை எப்படி யாத்து தருகிறார் என்பதற்கான சான்று அறிஞர் அண்ணாவை கோடிட்டு காட்டினார். உளுந்தூர்பேட்டையில் பொதுக்கூட்டம், விழுப்புரத்தில் போய் இறங்குகிறார். மாலை 5 மணி, 6:30 மணிக்கு கூட்டத்துக்கு போக வேண்டும். இன்றைக்கு கார் வசதி, சாலை வசதி, விமான வசதி எல்லாம் சரி. 1.5 மணி நேரத்தில் போக வேண்டும், போக இயலவில்லை. லாரி வருகிறது, 7-8 பேர் நிற்கிறார்கள். அந்த லாரியை மறிக்கிறார். லாரி நிற்கிறது. ஐயா உளுந்தூர்பேட்டை போக வேண்டும், என்னை ஏற்றிக் கொண்டு போய் என்கிறார். லாரி ஓட்டுநர் திருப்பி கொண்டே சொன்னானாம், நான் உளுந்தூர்பேட்டையில் அண்ணாவின் பேச்சை கேட்க போகிறேன், உங்களை எல்லாம் அழைச்சிட்டு போய் இறக்கி விட்டு போட்டு எனக்கு நேரம் இல்லை, ஆளை விடியான்னு திருப்புறான். திருப்பிய நேரத்தில் 7 பேர் நின்று கொண்ட இடத்தில் ஒரு ஒற்றை உருவம் சொன்னதாம், ஐயா அண்ணாவின் பேச்சை கேட்க போகிறேன் என்று சொல்லுகிறாயே, அந்த அண்ணாதுரையே நான் தான், நான் போய்தானே கூட்டம் கேட்கிறேன். ஆக எப்படி எப்படி இந்த இயக்கம் வளர்ந்தது, வளர்கிறது, வளரப்போகிறது என்பதற்கான சான்று. வேறு எப்படி சொல்ல முடியும் இயக்கத்தை வளர்க்க? இதே பச்சையப்பன் கல்லூரி இறுதி செய்த முடிக்கிற அமைச்சரை கேட்க வேண்டும். பச்சையப்பன் கல்லூரி அரசியல் பேச முடியாத நேரம். 3 தலைவர்கள் அழைக்கிறார்கள். இலக்கிய செல்வர் மரியாதைக்குரிய குமரி ஆனந்தன், வார்த்தை சித்தர் வலம்புரியான், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். மிசா காலகட்டம், அரசியல் பேசக்கூடாது. குமரி ஆனந்தன் பேச்சு எப்படின்னு உங்களுக்கு தெரியும், வார்த்தை சித்தர் வலம்புரியான் பேச்சும் எப்படி என்பது உங்களுக்கு தெரியும். இருவரும் பேசி முடிக்கிறார்கள். கலைஞரும் பேசுகிறார். பேசி முடிக்கிற நேரத்தில் கலைஞர் சொன்னார், கல்லூரி முதல்வர் அரசியல் பேசக்கூடாது என்று 3 பேருக்கும் உத்தரவிட்டார். நான் அரசியல் பேசவில்லை. ஆனால் ஒன்று, கூட்டம் முடிந்த பிறகு எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்திருக்கிறேன், சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று அன்போடு சொன்னார். அவருக்கும் சொல்லுவேன், அவைக்கும் சொல்லுவேன், எல்லோரும் நன்றாக சாப்பிட்டு விட்டு இலையை குப்பை தூட்டியில் போட்டுவிட்டு கையை கழுவி விட்டு வெளியே போங்கள்.
ஆக வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். அந்த ஆயுதத்தை தாங்கி திராவிடத்தை காத்த தலைவர் டாக்டர் கலைஞர். அவர் வழியில் அண்ணன் தளபதி, அவர் வழியில் நம்முடைய இளந்தலைவர் உதயநிதி. சட்டமன்றத்தில் மாண்புமிகு அமைச்சர் பேசுவார், இப்போதும் பேச இருக்கிறார். நான் அறிந்தவரை, தெரிந்தவரை, பார்த்தவரை 13-14 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர், 10 ஆண்டு காலம் எதிர்கட்சி. என்னை அடையாளப்படுத்திக் கொள்வது govichezhiyan என்ற முகவரிக்காக அல்ல. ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டன் govichezhiyan 3 முறை தொகுதியில் எம்எல்ஏ என்றால் இந்த இயக்கத்தால். எத்தனையோ அமைச்சர்கள் பேச்சை கேட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஆனால் கையில் ஒரு சிறு தாள் கூட இல்லாமல் 1.75 மணி நேரம் மானிய கோரிக்கையில் பேச முடியும் என்பதை நிரூபித்த மாமனிதர் இங்கே அமர்ந்திருக்கிற ஆருயிர் அண்ணன். சட்டமன்றத்தில் பேசும்போது எல்லா எம்எல்ஏக்களும் நாங்கள் வெற்றி பெற்று இந்த இடத்தில் நின்று பேசுவதற்கு காரணமாக இருக்கிற முதலமைச்சருக்கும் இளந்தலைவர் உதயநிதிக்கும் நன்றி நன்றி என்றுதான் பேசுவோம், பேசுகிறோம். பரந்தாமனும் அப்படிதான், நானும் அப்படிதான், இனியும் அப்படிதான். ஆனால் அந்த இளந்தலைவரே பேசும்போது, அண்ணன் உதயநிதியே பேசும்போது, இந்த இடத்தில் நான் நின்று பேச எனக்கு பெருந்துணை புரிந்த எனது அருமை நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ற ஒற்றை வார்த்தையை உன்னை சொன்னார் என்றால், பவளவள ஆண்டில் 30 ஆண்டில் கலைஞர் உருவாக்கிய அந்த கவிதை மழையை அவர் உருவாக்கி தந்த அன்பகத்தில் வெளியிடுகிற முழு தகுதி அன்பிலாரின் பேரன் அண்ணன் அன்பில் மகேஷுக்கு உண்டு என்ற நிலையில் உங்களோடு கரம் கோர்த்து நானும் அவரை பல்லாண்டு பல நூறாண்டு கலைஞர் குடும்பம் போல் நமது குடும்பமும் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என வாழ்த்தி அரிய விழாவை உருவாக்கி இடையிலே நானும் பேசுவதற்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.